அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா தொட்டு உணர்தல். அதாவது நம்ம ஏதாவது ஒரு பொருளை தொட்டோம்னா அந்த பொருள் யாரோடது, அந்த பொருளை அவங்க எப்ப பயன்படுத்தினாங்க, அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த விதத்துல யூஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொட்டு உணர்தல் சொல்லுவாங்க. பேராசைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான இடத்துல இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா தொட்டு உணர்தல். இதை வந்து பாத்தீங்கன்னா சில படத்துல கூட தொட்டு உணர்தல் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டீன் கோஸ்ட் அப்படின்னு ஒரு மூவி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து ஒரு பொருளை தொட்டோன்னா அது மூலியமா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க இறந்து போன மனுஷங்களை பத்தி முதல் கொண்டு அவர் வந்து கிளியரா சொல்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நீங்க பிராக்டிஸ் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இது மூலியமாவே ஒரு பொருளை தொட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல நடக்கிறதும் கூட நம்மளால சொல்ல முடியும். இது வந்து நம்மளோட உள்ளுணர்வு சக்தியை வந்து அதிகப்படுத்தி இதை வந்து பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்துற மாதிரி இருக்கும். இது எப்படி செயல்படுது அப்படிங்கறத பாத்துட்டீங்கன்னா நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு பொருளை தொட்டாலும் சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நீங்க ஒரு பெண்ணை கையில வச்சுட்டு இருந்தாங்க கூட அந்த பெண்ணுல உங்களுடைய பாதிப்புகள் அந்த பெண்ணுல இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேராசைக்காலஜி பிரகாரமா இந்த தொற்றுணர்வு சக்தி எப்படின்னா நம்ம போய் அந்த பேனா எடுத்தோம்னா அவங்களால பாதிப்புகள் அந்த பெண்ணுக்கு என்னென்ன இருந்துச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது மூலியமாவே அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிளஸ் அவங்கள பத்தி என்ன நடக்க போறதுங்கிற விஷயத்தையும் அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். இதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கடுமையான பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா இது எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டிஸ் தான். அடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பதிவுல இதுக்கான பயிற்சி முறைகள் என்னென்னங்கிறத பார்க்கலாம்.